மக்களே, நாங்க புதுசா சேனல் தொடங்கி இருக்கோம் மக்களே. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலை லைக் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலை லைக் பண்ணுங்க மக்களே.
சுமதி அக்கா, சுமதி அக்கா, நில்லுங்க அக்கா, உங்களை தேடி தான் வரேன். சுமதி அக்கா, காதும் கேட்காம போறத பாரு. சுமதி அக்கா, சுமதி அக்கா. யார் என்ன சுமதி அக்கா சுமதி அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்கியா? சுமதி அக்கா, நான் சுபத்ரா அக்கா, திரும்பி பாருங்க. என்ன சுமதி அக்கா, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டே இருக்கேன் சுமதி அக்கா சுமதி அக்கா, நீங்க போயிட்டே இருக்கீங்க. கேட்கல பாரு சுபத்ரா, கடைசியா கூப்பிடும் போது யாரோ சுமதி சுமதின்னு கூப்பிடுறாங்களேன்னு திரும்பி பார்க்கும்போது நீ. என்ன சுபத்ரா, என்ன விஷயம்? ஏக்கா, உங்களை பார்க்க தான் உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். அப்படியா சுபத்ரா, என்ன விஷயம்? ஏக்கா, இன்னும் ராத்திரி 9 மணிக்கு தானே நம்ம டூருக்கு போறது? ஆமா சுபத்ரா, ஆமா சுபத்ரா, 9 மணிக்கு தான். 8:30க்கே வண்டி வந்துடும். எல்லாரும் யாரு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுனா 9 மணிக்கு இங்கிருந்து கிளம்புனா கரெக்டாக கால் தாங்க போய் சேர்ந்துடலாம், இடத்தையும் பார்க்க போயிடலாம். ஏக்கா, உங்க மருமகவும் மோகன்லாம் டூருக்கு வரல இல்லாக்கா? ஏன்னா வீட்டில் போய் நாளை கால் இந்த கோழி கூட திறந்து விட சொல்ல முடியுமாக்கா? இங்க பாரு சுபத்ரா, உனக்கு தெரியாதா? மருமகளும் மோனா அவளுக்கு அம்மா கரைய வீட்டுக்கு போயிருக்கு, வீட்டுல யாரும் இல்ல, நீ அடுத்த வாரம் தான் வருவாங்க. அப்படியாக்கா? அப்ப நான் என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த மனுஷனும் டூருக்கு வர்றது கூட மோகன் மட்டும் அவன் எந்த வேலைக்கு போறதில்ல, அவன் எப்போ வீட்டு வருவான்னு தெரியாது. இல்ல சுபத்ரா, கொசு டூருக்கு வரலையா? கொசுவும் கொசுக மாப்பிள்ளையும் மாடெல்லாம் நிக்கா, அது குட்டி போடும் போல, அதனால கொசு வரலையா? நீ கொசுட்ட ஒன்று கேட்டு பாரு, அவள்கிட்ட கோழி கூட திறந்து விட சொன்னா அவ விடுவா.
என்னம்மா, நீ வீட்டுல போய் சாதனம் எடுத்துட்டு வரலையா? அங்க வசந்தரா அவங்க எல்லாம் சாதனம் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு, நீ மட்டும் போகாம இதுலயே நிக்கியா? போய் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, நான் வீட்டுல போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரேன்.
போன மக்களே போன மக்களே, நான் வீட்டு போயிட்டு இருந்த நேரம் சுபத்ரா விழிச்சா, அதான் இருந்து பேசிட்டு இருந்தேன். சரி நான் இப்போ போறேன். சரி நீ அப்படியே என்ன இந்த வண்டியில கொண்டு விட்டுறான் வீடு வரா.
சரிம்மா, அப்ப வா சீக்கிரம். யாரு?
சிட்டு, அப்படியே என்னைய நளினி வீட்டுல இறக்கி விட்டுரு, நளினி வீட்டுக்கு போகணும் சிட்டு.
சரி அக்கா, நான் இறக்கி விடுறேன், வாங்க ரெண்டு வாரம். எதுக்காக்கா கொசுக்க வீட்டுக்கு போறீங்க? அம்மா, நான் உன்னை கொண்டு விட்டுட்டு வீட்டு போயிட்டு அப்படியே உன்னை கூட்டிட்டு போறேன். நீ வீட்டுல சாதனம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நில்லு, சரியா?
சரி மோளே, சரி மோளே, நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நிக்கேன், நீ வந்துரு சீக்கிரம். சிட்டு, நீ ஏன் வரியா?
ஆமாக்கா ஆமாக்கா, இன்னைக்கு தான் முடிவு பண்ணது வாரேன்னு. சிட்டு, 4 நாள் தானே டூரு, நான் எல்லாத்தையும் ரெண்டு ஊருக்கு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நீ போய் அங்க பாரு ஒருக்கா.
சரிங்க சரிங்க, நீங்க எல்லாம் எடுத்து வச்சிருப்பீங்க. ஏதாவது தேவைன்னா வெளில இருந்து வாங்கிக்கலாம். நீ ஹாப்பியா இருக்க போல டூருக்கு போறது. ஆமாங்க ஆமாங்க, போய் நிறைய நாள் ஆகுதுல்ல. நீ கிளம்பு, நான் நைட்டு தானே லேட்டா வாரேன். இங்க இருங்க, அத்தைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் இல்ல, நான் சொல்லிட்டு போறேன். வெளில போயிட்டு இப்ப வந்துருவாங்க இல்ல. நான் கிளம்புறேன். இவங்க நைட் வருவாங்க, 8:30க்கு பஸ் வரும், அதுக்கு முன்னாடி இவங்க அங்க வந்துருவாங்க. நான் போயிட்டு வரேன் அத்தா.
ஹரணி, இப்பவே கிளம்பிட்டியா? அவனோட ராத்திரி போக வேண்டியதானே? ஏம்மா விடுமா, அவ போட்டு. சும்மா சும்மா அவளையே போட்டு சொரிஞ்சிட்டு இருக்காத.
பாட்டி, சிட்டு போட்டு பாட்டி, நான் தான் சொன்னேன் நீ சீக்கிரம் போன்னு, நான் லேட்டா வாரேன்னு.
சரி விக்கி, எத்தனை நாள் விக்கி? 4 நாளா? சரி, 4 நாள் முடிஞ்சு நேரா இங்க வருவீங்களா, இல்லாட்ட இருந்து சிட்டு வீட்டு போவீங்களா?
எத்தா, டூருக்கு போயிட்டு நேரா இங்க தான் வருவேன் தா.
சரிம்மா, அப்ப நீ போயிட்டு வாமா.
சரி சிட்டு, நான் பைக்ல உனக்கு லக்கேஜ் எடுத்து வைக்கேன், வா.
சிட்டு வந்துட்டியா? மாப்பிள்ளை வரலையா? மாப்பிள்ளை எப்ப வரும்?
ஏக்கா, இன்னும் நேரம் ஆகல இல்லக்கா, நைட்டு தானே வண்டி வரும், 8:30க்கு தானே பஸ் வரும் அக்கா. இவி அதுக்கு முன்னாடி வந்துருவாங்க, ஒரு 7:45 8 மணி போல வந்துருவாங்க. ஏக்கா, நளினி அக்கா எங்க? நளினி அக்கா, சுபத்ரா எல்லாரும் கிச்சன்ல இருக்காங்க. சரி, நம்மளும் போய் கூட மாட ஏதாவது செய்து கொடுப்போம், வாங்க அக்கா.
போ சிட்டு, நான் இந்த ராசாத்தி போய் விளிச்சிட்டு வரேன். அவ அப்பவே வீட்டுக்கு போனது, ஏதோ எடுத்துட்டு வரேன்னு இன்னும் வரல. இந்த பிள்ளையோட எனக்கு இந்த தலை வலியா இருக்கு.
சரிக்கா சரிக்கா, நான் கிச்சன் போறேன்க்கா.
சுமதி அக்கா, இன்னும் கொஞ்சம் சம்மந்தி அரைக்கணும்க்கா, இன்னும் பத்தாது. எப்படி இருந்தாலும் நைட்டு சப்பாத்தி சாப்பிடும்போது நம்ம கறி கொண்டு போனா எல்லாம் கொட்டிட்டு இருக்கேன். சம்மந்தியும் அவியலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆமா நளினி, ஆமா நளினி, நானும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். அப்ப நளினி, நானும் சிட்டுவும் சம்மந்தி அரைக்க மிக்சில அரைச்சிடவா?
வேண்டாக்கா வேண்டாக்கா, மிக்சில ஒன்னும் அரைக்க வேண்டாம். நளினி அக்கா வீட்டுல அம்மி உண்டு, வெளிய அடுக்கலையில அம்மி உண்டு. நம்ம அம்மியில போய் அரைப்போம், அது நல்லா டேஸ்டா இருக்காங்க்கா.
என்ன சிட்டு, அம்மியில அரைச்சிருவியா?
ஆமாக்கா ஆமாக்கா, அம்மியில எல்லாம் அரைக்க தெரியும். என்கிட்ட தாங்க, நான் அரைச்சிட்டு வரேன்.
சிட்டு மக்களே, அந்த சப்பாத்தி இங்க எடுத்து வை மக்களே.
சுபத்ராக்கா வாங்க, வெளிய அடுக்கல உங்களுக்கு தெரியாதுல்ல அம்மியில எப்படி அரைக்கணும்னு. வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
என்ன சிட்டு இப்படி பேசிட்டா? எனக்கு அம்மியில அரைக்க தெரியாதா? எங்க காலத்துல எல்லாம் நாங்க அம்மியில தான் அரைச்சோம். இப்ப உள்ள பிள்ளைங்க மட்டும் தான் மிக்ஸி மிக்ஸின்னு இருக்கு.
சுபத்ராக்கா, அதுல இருந்து ஒரு புளி எடுத்து தாங்கக்கா, புளி வைக்க மறந்துட்டு.
சிட்டு, எல்லா புளியும் போட்டுறாத, அதுல கொஞ்சம் போடு, இல்லாட்டி நல்லா புளிப்பாயிரும். இன்னும் சம்மந்தி அரைச்சு முடியலையா? அங்க அக்கா கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் சிட்டு. என்ன மிக்ஸில அரைச்சிட்டு இருக்கியா, கையில எல்லாம் அரைக்கா? டைம் ஆகும், போய் சொல்லு.
அக்கா போய் சொல்லுங்க, ஒரு 5 நிமிஷத்துல கொண்டு வரேன்னு.
சரி சிட்டு, சரி சிட்டு, நான் போய் சொல்லு.
ஏக்கா, நான் அரைச்ச சம்மந்தி என்ன டேஸ்டா இருக்கு, கொஞ்சம் தின்னி பாருங்க.
அப்படியா சிட்டு? தா கொஞ்சம். ஆமா, நல்ல டேஸ்டா இருக்கு. இந்த வசந்தா ஒரு வேலையும் செய்ய மாட்டாளா, மேல் பார்வை பார்க்க வாரா.
இல்ல கொஞ்சம் இருந்தா அவளுக்கு அரைக்கலாம் இல்ல எடுத்து. என்ன பண்ணிட்டு இருக்க பாத்தியா? அங்கே இங்க லாந்திட்டு இருக்க, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா.
ஏக்கா, அப்படி சொல்லாதீங்க அக்கா. நிறைய வேலை அக்கா இழுத்து போட்டு செய்தது. நம்ம இப்ப இல்ல வந்தோம், அவங்க காலையிலே வந்து எவ்வளவு வேலை செய்தாங்க தெரியுமா?
ஆமா, இவ எப்படி அவளை விட்டு கொடுப்பா? இவளுக்கு தோஸ்து இல்லாவா?
என்னக்கா அந்த பக்கமா இருந்து பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சிட்டு, ஒண்ணும் இல்ல, நீ அரை.
சரி அக்கா, அரைச்சு முடிஞ்சு இனி மீதி உள்ளதா மிக்சில அரைப்போம். வெயில வந்துட்டு இருக்கா. என்ன நம்ம எல்லாரும் ரெடி ஆயிடுச்சு. வண்டிக்காரன் இன்னும் வண்டியை கொண்டு வரல. மணி 8 ஆகுது. இப்பவே கொண்டு வந்தா தானே எல்லாத்தையும் ஏத்த முடியும். இல்ல இல்ல, வண்டிக்கு போன் பண்ணி கேட்டோம், வண்டி வந்துட்டு இருக்கான்.
சுமதி, ராசாத்தி எங்க? ராசாத்தி, நந்தினி எல்லாரும் எங்க போனாங்க? ஏக்கா, நானே நீங்க பொண்ணு கூட விளையாடிட்டு இருக்கியா? இங்கதான் நிக்கா. வண்டி சவுண்ட் தான் கேக்குது, பக்கத்துல வந்துட்டு போல. சரி, எல்லா சாதனத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா? நைட் உள்ள சாப்பாடு எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துருங்க. வந்தனா, அம்மா பக்கத்துல இருக்கணும், அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்க கூடாது, சொல்லிட்டேன். சரிம்மா சரிம்மா, நான் என் ஃப்ரெண்டு ராசாத்தி பக்கத்துல தான் இருப்பேன். என்னதான் பண்ணிட்டு போ. வந்தனா, ராசாத்தி எங்க? அவள கைய பிடிச்சிக்கன்னா எங்கேயாவது விட்டுட்டு ஓடிட்டு இருப்பா. சரி ஆண்டி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சீட்ல இருக்கலாம் ஆண்டி.
எல்லாரும் முதல்ல லக்கேஜ கொண்டு வாங்க. லக்கேஜ் கொண்டு வராம இருந்து யாரு இருந்துட்டு இருக்கீங்க?
ராசாத்தி, தலைய வெளியில போடாத, உள்ள போடு.